நிறைய பேர் கண்ணுக்குட்டியை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்ணுக்குட்டி வந்து இப்போ என்னெல்லாம் பண்ணுறாங்க, அவங்கள பற்றி வீடியோவில் காட்டுங்கக்கா, ஏன் காட்ட மாட்டீங்க அப்படின்னீங்க. ஸோ மேடம் வந்து காலைல வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பாத்திரம்லாம் வந்து விளக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த குழந்தைங்க விளக்குற மாதிரிலாம் ரொம்ப அப்படியே பொறுமையெல்லாம் வந்து விளக்க மாட்டா, நல்லா தேய்ச்சி அழுத்தி விளக்குவாங்க. கண்ணுக்குட்டி என்ன பண்ணுற? ஆ, பாத்திரம் விளக்குறியா? ஆமாவா? உனக்கு பாத்திரம் விளக்க தெரியுமா? எப்படி விளக்குவ? அப்படி ஸ்பீடாக விளக்குவியாடி தங்கம்? அடடா, என் தங்கம் பாருங்க, இந்த சோஃபாவோட சைட் டேபிள் இருக்கும்ல, அதை எடுத்து போட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு இப்படி ஸ்பீடாக ஃபோர்ஸாக தூக்கி போடுவா. கோவம், பாத்திரம் நிறைய அம்மா வந்து இன்னைக்கு சமைச்சு போட்டேன் அப்படின்ட்டு அடுத்த பாத்திரத்தை எடுத்து விளக்குவா. பாப்பா, அடுத்த பாத்திரம் எப்படிம்மா விளக்குவ? ஆ, தட்டு விளக்குனது போதும், அடுத்த எடுத்து விளக்கு. ஆ, தட்டு விளக்குனது போதும், அடுத்தது எடுத்து விளக்கு. ஆ, நல்லா தேய்ச்சி ஃபுல்லாக அங்கே அப்புறம் நல்லா எப்படி தேய்க்கிற பாருங்க. ஆ போதும், அடுத்த தட்டு எடு, அடுத்த தட்டு எடு. ஆ பாருங்க எவ்வளோ கோவம் பாருங்க. அப்பா, அடுத்த தட்டு எடுத்து விளக்க கிளம்பிட்டாங்க. லட்டு அதுங்க பாருங்களேன், அந்த சோப்பு அந்த எல்லா பக்கட்டும் அந்த இது வந்து நுர இருக்கவும் நல்லா தேய்ச்சி கழுவா விளக்குவா. எங்கள் மாமா பார்க்கணும், நீ கூட இப்படி விளக்க மாட்டேடி, என் மாமா அப்படி விளக்குறா பாரு அப்படிம்பாரு. தள்ளு, இந்த பக்கம் தள்ளிட்டு வா. இங்கே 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 கொண்டு வா, இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா. இழுத்துட்டு வா. பாத்திரம் விளக்கி முடிச்சிட்டாங்கங்க. இப்போ வந்து அவளோட டேபிளை தள்ளிட்டு வந்து இருந்த இடத்துல வைக்க போறா. இல்லடா? ஆமாவா. ஏன் மறுபடியும் பாத்திரம் விளக்க போறியாடி தங்கம்? ஆ சரி, பாத்திரம் விளக்கணும் போதும். இந்த கீழே இருக்க உளுந்து இந்த இதெல்லாம் எடுத்து மேலே வச்சிருறியா? ஆ, எல்லாம் எடுத்து மேலே வை. கீழே உளுந்து இருக்கு பாரு, அந்த உளுந்து கவரை எடுத்து மேலே வச்சிரு, செல்ஃபில் வச்சிரு. ம், செல்ஃபில் வை. தூக்கு. ஆ, அதான் தூக்கு, தூக்கி செல்ஃபில் வச்சிரு. இங்கே வச்சிரு, இந்த ஷெல்ஃபில் வச்சிரு. ஆ, அப்படி வச்சிரு. ஆ, இப்போ மறுபடியும் கீழே விழுவ போகுது அது. அப்பா விழுந்துருச்சு. கீழே வச்சிரு. ஆ ஓகே, அப்படி வச்சிரு. வச்சிட்டியா? ஆ, இந்த வாட்டர் can எடுத்து அரேஞ்ச் பண்ணு. அங்கே வை, செல்ஃபில் வை. இங்கே வை, இங்கே இந்த இடத்துல இங்கே வச்சிரு, இந்த இடத்துல வச்சிரு.
நிறைய பேர் கேட்குறீங்களா, குழந்தைங்களை எப்படி சமாளிக்கிறீங்க ரெண்டு பேர்த்த வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. சமாளிக்கலாம் வேணாங்க, நமக்கே அவங்க எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைன்னு வைங்க, தங்கம். இது என் தங்கம் மயில். இன்னும் 20 நாளில் பர்த்டே இல்லை பட்டு உனக்கு? ஆமா, ஹாப்பி பர்த்டே வருதா பாப்பா உனக்கு? ஆ சரி, பர்த்டேக்கு டேடி என்ன உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு? இங்கே பாரு என்னையா, என்ன கிஃப்ட்? கிஸ் கொடுத்தாரா? அச்சோ, உனக்கு கிஸ் போதுமா கிஃப்ட்டு? சரி, விளக்கி முடிச்சுட்டு இன்னும் இப்போ அடுத்த ட்ரிப் வந்து விளக்க வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், பேக் சைட்லேயும் போட்டு விளக்குவாங்க. விளக்கி முடிச்சுட்டு நீ சொல்லு. அம்மா உனக்கு சமைச்சு கொடுக்குறேன். ஓகே, சரி, பாய் சொல்லு எல்லாத்துக்கும். பாய் பாய் சொல்லிடு. ஆ, பாய் பாய். ஓகே.